மாதிரியா? எருமாடே.
ஏய், என்ன சொன்ன?
இல்லடா, ஜல்லிக்கட்டுக்கு போறேன்னு துள்ளிக்கிட்டு திரிஞ்ச, இப்ப என்ன புல்லுக்கட்டை காமிச்சிட்டு எருமாடை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்க?
இந்தா போகணும்டா.
ஜல்லிக்கட்டுக்கா? இந்த எருமாட்டோடயா?
மாடை கொண்டு போய் கட்டிட்டு நான் ஜல்லிக்கட்டுக்கு போகணும்டா.
ஓ, மாடு பிடிக்கவா?
நான் எப்படா மாடு பிடிக்க போறேன்னு உன்கிட்ட சொன்னேன்? வேடிக்கை பார்க்க போறேன். ஆமா, நீ மாடு பிடிக்க போலையா?
நான் போனேன்னா வேற யாராவது மாடை பிடிக்க முடியுமாடா? வருஷம் வருஷம் மொதல் இடத்துல ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. இது வரையிலும் மாட்டை பேன் பண்ணி பார்த்திருக்க, மாடுபிடி வீரனை பேன் பண்ணி பார்த்திருக்கியா? நான் மந்தையில இறங்கி விளையாட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, ஒரு மாடு தப்பாது, அம்புட்டும் புடி மாடாதான் இருக்கு.
செகுட்டு மூதேவி, உன் மாடு அங்க ஒரு கோயில் கடை விரட்டி தெரியுது, அதை பிடிக்க போலையான்னு கேட்டேன்.
என் மாட்டை கிடா விரட்டிக்கிட்டு இருக்கா மாப்பிள்ள. எங்க அப்பனுக்கு தெரிஞ்சா கத்துவான் மாப்பிள்ள, என்னன்னு பாப்போம்டா.
ஏய், மாட்டை எப்படா கிடா வரட்டும், அவன் நம்மளை கலாய்க்கிறான்டா.
ஆமா, உன் மாடு பால் தருமா?
ஐயையோ, உள்ள விட்டுறாதடா, காலம் கண்டது.
மாப்பிள்ள ரொம்ப கேவலப்படுத்துறான்டா நம்மளை.
இப்ப பாரு மாப்பிள்ள.
ஆ?